Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அப்பா அம்மா வீட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி நைட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா தம்பி மூணு பேருமே தமிழ்நாடுக்கு கிளம்புறாங்க. ட்ரெயினில் தான் வராங்க. ஸோ ட்ரெயினில் வந்து மூணு நாள் பயணங்கிறதுனால சரி கொஞ்சமாக சாப்பாடு அப்புறம் ரொட்டி எல்லாம் பண்ணி கொடுக்கலான்னு நானும் என் தங்கச்சியும் தான் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏன்னா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியாதனால தான் சரி நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணி கொடுக்கலான்னு நாங்கள் வந்துட்டோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் சாதம் கட்டிட்டேன். என் தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா அப்பாக்காக சப்பாத்தி சுட்டுட்ருக்கா. சப்பாத்திக்கு வந்து சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு லெமன் சாதத்துக்கும் சரி சப்பாத்திக்கும் சரி ரெண்டுமே நல்லா யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு ரெண்டு மூ ரெண்டரை நாள் ஆகும் இங்கே இந்த டில்லியிலேருந்து தமிழ்நாட்டு வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாள் ஆகும். ஸோ ட்ரெயின்லேயும் வரும், ஃபுட் எல்லாமே வரும், சாப்பிடுவாங்க. பட் அது அவ்வளோ நல்லதில்லை. ஸோ அதனால் நாங்கள் வீட்டிலே பண்ணி கொடுக்கலான்னு நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என் தம்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து ரக்ஷாபந்தன் சொல் ஃபெஸ்டிவல் சொல்லுவாங்க. நான் வந்து என்றைக்குமே ரா ராக்கி அன்றைக்கி தான் என் தம்பிக்கு வந்து ரா ராக்கி கட்டுவேன். ஸோ அவன் இந்த இந்த வருஷம் இல்லை. ஸோ அவங்க தமிழ்நாடு போகிறாங்கிறதுனால தான் சரி அன்றைக்கே நானும் என் தம்பிக்கு ராக்கி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் என் தங்கச்சி ராக்கி வாங்கிட்டு வந்தோம். ஸோ ராக்கி கட்டியாச்சு. அவனுக்கு பிடிச்ச ஸ்வீட்டு கேட்டான், அது வாங்கி கொடுத்துட்டோம் நாங்கள். ஏன்னா நார்த் இந்தியாவில் வந்து இந்த மாதிரி தான் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அண்ணனும் சரி தம்பிங்களுக்கும் சரி என்ன ஸ்வீட் பிடிக்குதோ அந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. ராக்கி கட்டுவோம். இந்த மாதிரி தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ராக்கி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக குங்குமம், அரிசி, அப்புறம் அந்த விளக்கெல்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இது நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸான செலிப்ரேஷன் ஃபெஸ்டிவல். ஸோ நாங்கள் எவ்ரி இயர் நாங்கள் இந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த இயர் வந்து என் தம்பி வந்து தமிழ்நாடு போகிறங்கிறதுனால தான் சரி நாங்கள் ஃபஸ்ட்டே ராக்கி கட்டிடலாம் அப்படின்னு நானும் தங்கச்சியுமே பிளான் பண்ணி சரி இந்த வருஷம் ராக்கி கட்டிடலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ராக்கி கட்டிட்டோம். ராக்கி கட்டி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் ஆனதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், என் காலில் வந்து விழுடா அப்படின்னு சொன்னேன். அவனும் விழுந்துட்டான். எப்பயுமே இந்த வருஷம் இந்த மாதிரி தான் பண்ணுவான். அக்கா வந்து அக்கா தம்பி இந்த மாதிரி இருந்தால் தம்பி வந்து அக்கா காலில் விழலாம். அப்புறம் அண்ணன் இருந்துச்சுன்னா தங்கச்சி வந்து அண்ணன் காலில் இந்த மாதிரி ராக்கி எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இவ தான் என்னோடய தங்கச்சி. பார்க்குறதுக்கு என்னோட அக்கா மாதிரி இருக்கா. ஸோ இவ இவர் நான் கட்டினதுக்கப்புறம் இவ வந்து கட்டுவாள். இவங்க ப தங்கச்சியோட ப பசங்களும் என்னோடய பையங்க என் ப ரெண்டு பசங்களுக்கும் ராக்கி கட்டுவாங்க. அந்த வீடியோ வந்து நான் ராக்கி அன்னைக்கு கட்டும்போது நான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அவ்வளோதான். இவனுக்கும் ரா தங்கச்சி ராக்கி கட்டியாச்சு. அப்புறம் எல்லாம் ஸ்வீட் கொடுக்குறாங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு கொடுக்கணும். ஏன்னா ஃபெஸ்டிவல் மூடே அதுதான். ஸோ இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தம்பியோ அண்ணனோ நாங்கள் ராக்கி கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிஃப்ட்டோ இன்னும் ஏதாச்சும் எங்களுக்கு ட்ரெஸ்ஸோ இல்லை காசு ஏதாச்சும் அவங்க இஷ்டம். ஏன்னா அவங்க அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ என்ன கொடுக்கணுன்னு அவங்களுக்கு தோணுதோ ஸோ அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் என் தம்பியும் எனக்கு கொடுத்தா.
தமிழ்நாடு போகிறானே அப்படின்னு. வேணாண்டா இதெல்லாம் எதுவும் வேணாம், நீங்கள் அங்கே பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். பட் அப்பயும் அவன் எனக்கு எனக்கும் என் தங்கச்சிக்கு கொடுத்தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி மூமெண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எல்லா வருஷமே நாங்கள் ரொம்ப அந்த மாதிரி ஹாப்பியாக அந்த மாதிரி ராக்கி கட்டிட்டு ஜாலியாக பேசிட்டு இந்த மாதிரி இருப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப டைம் ஆகிடுச்சி. ஆறு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பியிருக்கணும். பட் ஆறு பதினஞ்சு ஆகிடுச்சி. ஸோ அவங்களும் எல்லாமே உபர் புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அதில் எல்லா திங்ஸ் எடுத்து வச்சதுக்கப்புறம் அவங்களும் இனி கிளம்பணும். ஏன்னா இங்கேருந்து அம்மா வீட்டிலேருந்து ஜங்ஷன் போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். ஸோ அதனால் இப்போ அவங்களும் கிளம்பணும். லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு கிஸ் பண்ணிவிட்டு நானும் தங்கச்சியும், ஏன்னா அம்மா வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு ஊருக்கு போகிறாங்க. பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் அவங்க வருவாங்க. எதுக்கு போகிறாங்கன்னா என்னோடய அத்தை பையனுக்கு வந்து கல்யாணம். ஸோ அதுக்காக தான் போகிறாங்க. நாங்களும் போகலான்னு நினச்சோம். பட் எங்களுக்கு லீவ் கிடைக்கல. அதனால தான் அப்பா அம்மா தம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ரிசப்ஷன் வச்சா நாங்கள் அதுக்கு நாங்கள் அட்டன் பண்ணுவோம். ஸோ இப்போ அப்பா அம்மா த தம்பி மூணு பேருமே கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க, கிளம்பிட்டாங்க. இப்போ இவங்க கிளம்புறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் டைம் ஆகுது. ஏன்னா நானும் என்னோடய பையனை வந்து மாமியார்கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ நானும் இப்போ கிளம்பணும். என் தங்கச்சியை வந்து அங்கே வெ வெளியே ஒரு இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தள்ளி அவள் போகணும். ஸோ அவளை அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்ன மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.